Sairam, ஜெய் Sairam. நோய்களை போக்கும் உதியின் ரகசியம் இதுதான். சாய்பாபாவின் உதி விதியை மாற்றும் உதியின் தத்துவம் என்னவென்று பார்ப்போமா? சீரடியில் சாய்பாபா தன்னை பார்க்க வரும் பக்தர்கள் அனைவருக்கும் உதி எனப்படும் ஒரு வகை பிரசாதத்தை அளிப்பார். சாய்பாபாவுக்கு பிடித்தமானது விளக்கேற்றுதல் தான். அதுபோல துணி எனும் அக்னியை சாய்பாபா வளர்த்து வந்தார். Baba துவாரகமாயில் இருக்கும்போது அந்த துணி அக்னியில் தேங்காய்களையும் சிறு சிறு சுள்ளி எனப்படும் காய்ந்து போன மர சிக்குகளையும் போட்டு தீயை வளர்த்து கொண்டே இருப்பார். இது சாய்பாபா வளர்க்கும் யாகம் போன்றது. அந்த தீயின் முன்னர் கண்ணை மூடிக்கொண்டு பல மணி நேரம் சாய்பாபா அமர்ந்திருப்பார். அவர் கண் விழிக்கும் நேரத்துக்காக பல பக்தர்கள் காத்திருப்பார்கள். அந்த துணி எரிந்து கொண்டே இருக்கும். அதிலிருந்து கிடைக்கும் சாம்பலையே அள்ளி தன்னை காண வரும் பக்தர்களுக்கு கொடுப்பார் சாய்பாபா. ஏனெனில் உதி என்பது அவர்களுக்கு வெறும் சாம்பல் அல்ல, அது சாய்பாபாவின் அருட்கொடை. சக நோய்களையும் தீர்க்கும் மருந்தே உதி. பாபாவை நாடி வந்தவர்களின் கதியாக இருப்பதே இந்த உதிதான். இந்த வழக்கம் சீரடி சாய்பாபா கோவிலில் இன்றும் பின்பற்றப்படுகிறது. சீரடியில் மட்டுமல்ல, சாய்பாபா கோவில்களில் இன்றும் அது பிரசாதமாக வழங்கப்படுகிறது. சாய்பாபா விபூதியை எடுத்து தருவார். அக்னி குண்டத்தை எடுக்கும் போது வேண்டுமானால் அது சாம்பலாக இருக்கலாம். அது சாய்பாபாவின் கைகளுக்கு வந்ததும் உதி மிகவும் சக்தி வாய்ந்ததாகிறது. எல்லாவித ஊழ்வினைகளையும் வியாதிகளையும் போக்க வல்லது இந்த உதி. Baba வாழ்ந்த காலத்தில் கஷ்டமில்லாத சுகப்பிரசவத்திற்கு காக்காய் வலிப்பு நோய், தேள்கடி, எலும்பில் ஏற்பட்ட ஒருவித நோய், டைபாய்டு ஜுரம், சிறுநீரக கற்களை கரைக்க இப்படி எண்ணற்ற வியாதிகள் குணப்படுத்தப்பட்டன. தினமும் குளித்த பின் உதியை நெற்றியில் இட்டு கொண்டும் கொஞ்சம் நீரில் கலந்து சாப்பிட்டால் உடல் நோய் நிவாரணம் தரும் என்ற நம்பிக்கை அன்று முதல் இன்று வரை Sai பக்தர்களிடையே நிலவுகிறது. சீரடியில் சாய்பாபா வழங்கிய உதி தனக்குள் பெருஞ்செய்தியை பொதியாக சுமந்திருக்கிறது. அது என்ன உதி சுமந்திருக்கும் பொதி செய்தி பார்ப்போமா? பஞ்ச பூதங்களால் அமைக்கப்பட்ட தம் உடம்பானது அவற்றின் எல்லா இன்பங்களையும் தோய்த்து முடித்த பின்னர் ஓய்ந்து சாம்பலாக்கப்படும். அவர்களின் உடல் சாம்பலாக்கப்படும் என்ற உண்மையை பக்தர்களுக்கு நினைவூட்டவே Baba உதியை வழங்கினார். பிரம்மம் ஒன்றே மெய்ப்பொருள் என்பதையும் பிரபஞ்சம் நிலையற்றது என்றும் தந்தை, தாய், மகன் இவர்கள் யாவரும் நம்முடையவர்கள் அல்ல என்றும் இதனால் உபதேசித்தார் என்கிறது ஸ்ரீ Sai சத்சரிதம். ஒவ்வொரு முறை உதியை நாம் நெற்றியில் பூசிக்கொள்ளும் போது எதுவும் நிரந்தரமில்லை என்ற செய்தியை நம் நெஞ்சில் பூசிக்கொள்ள வேண்டும். என்றேனும் ஒரு நாள் நாமும் சாம்பல்தான் என்பதையும் அதனால் இந்த உலக வாழ்க்கையின் மீது அதீத ஆசையும் போதையும் கொள்ள வேண்டாம் என்பதை எடுத்துக்காட்டும் ஒரு குறியீடாகவே சாய்பாபாவினால் உதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் ஒவ்வொரு சாய்பாபா திருக்கோவிலிலும் உதி வழங்கப்படுகிறது. உதி என்பதன் உள்ள அர்த்தத்தை புரிந்தவர்கள் எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்ற புற வேண்டுதல்களில் தங்கள் சிந்தனைகளை செலவு செய்ய மாட்டார்கள். நீ வெளியில் செல்லும் முன்பு என் உதியை உன் நெற்றியில் பூசிவிட்டு செல். அனைத்தும் உனக்கு சாதகமாக நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன். இன்னும் சிறிது நாளில் நீ என்னுடைய உதியை பெறுவாய். அதற்கு பிறகு உன் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றத்தை நீயே காண்பாய். உதிக்கே சர்வ வல்லமை வாய்ந்தது. சகலத்துக்குமான அமுதம். உடல் சார்ந்தது ஆகட்டும், உள்ளம் சார்ந்தது ஆகட்டும், உதியே உன்னதமான மாமருந்து. விபூதிக்கென்று தனி மந்திரமும் உண்டு. பரமம் பவித்ரம் Baba விபூதியும் பரமம் விசித்திரம் லீலா விபூதியும் பரமாத்த இஷ்டாத்த மோகபஷ பிரதானம் Baba விபூதியும் இஸ்திரமயாமி என்ற இந்த விபூதி மந்திரத்தை தினமும் இருமுறை சொல்லி காலை வேளை இரண்டு வேளை நெற்றியில் பூசிவிட்டு வாருங்கள். உங்கள் நோய்களெல்லாம் நீங்கும். இரவில் தூங்க போகும் முன் உன் நெற்றியில் இந்த உதியை இட்டுக்கொள். என் நாமத்தை சொல்லிக்கொண்டே தூங்கு. உனக்கு நல்ல கனவுகள் வரும். அந்த கனவில் நானே உனக்கு தோன்றுவேன். உன்னுடைய பிரச்சனைகளுக்கு பதிலையும் நான் சொல்வேன். பாபாவாகி எனக்கு யாரை எப்போது எப்படி இழுக்க வேண்டும் என திட்டமிடுகிறாரோ அதை முடிப்பதற்காகத்தானே முன்கூட்டி அங்கு சென்று கவனிக்கப்படாத காட்சியாக அமர்ந்து விடுகிறார் அவர்களின் வீட்டில். அவர் அங்கே ஆண்டு கணக்கில் இருந்தாலும் நாம் அவரை அடையாளம் கண்டு கொள்வதில்லை. நமக்கு விதிக்கப்பட்ட நேரம் எப்போது வருகிறதோ அப்போது அவர் நமக்கு தென்படுகிறார். அது மட்டுமல்ல, நம்மை பக்தனாக்கி பித்தேற்றி எல்லாவற்றையும் துறந்து தன்னை மட்டுமே நினைக்கும்படி செய்து விடுகிறார் சாய்பாபா. ஹோம குண்டலத்தில் எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பு போல் இது இருபத்தி நான்கு மணி நேரமும் எரிந்து கொண்டிருந்தது. துணி என்று அதற்கு பெயரும் வைத்திருந்தார் சாய்பாபா. அவர் ஏற்றி வைத்த அணையா நெருப்பு இன்றும் துவாரகமாயில் துணி என்ற பெயரில் அணையாமல் எரிந்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து கிடைக்கும் சாம்பலை உதி என்றும் திருநீற்று சாம்பல் விபூதி என்றும் தமிழில் அர்த்தம் கொள்ளலாம். சாய்பாபா அவரிடம் விடை பெற்றுக் கொள்ளும் பொழுது நெற்றியில் உதியை இட்டு கை நிறைய உதியை அள்ளி கொடுப்பார். அன்றும் இன்றும் அது பாபாவின் பிரசாதமாக கருதப்படுகிறது. இந்த உதி வியாதி நிவாரணியாக அநேக பக்தர்களால் உபயோகப்படுத்தப்படுகிறது. லெண்டி தோட்டத்திற்கு வெளியே இன்றும் சீரடியில் உதி பிரசாதத்தை ஒரு சிறிய அறையின் ஜன்னல் வழியாக இன்று விநியோகிக்கிறார்கள். சிறு சாட்செட்டுகள், அதாவது சிறிய பையில் அடைத்து வரிசையாக செல்லும் போது ஒருவருக்கு ஒரு என்று விநியோகிக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் வரிசையில் வந்து ஒவ்வொரு முறையும் பெற்று செல்லலாம். காலையில் ஆறு மணி முதல் பதினொன்று முப்பது வரையிலும், மதியம் ஒரு மணி முதல் மாலை ஆறு மணி வரையும், இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரையும் உதி விநியோகிக்கப்படுகிறது. ஒவ்வொரு சாய பக்தர் வீட்டிலும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் இந்த உதி பிரசாதம். நம்பிக்கையோடு இந்த உதியை பூசி வந்தால் அனைவருக்கும் நல்லதே நடக்கும். நோய் நொடியின்றி நீண்ட ஆயுசோடு நல்லபடியாக வாழலாம். நம்பிக்கையோடு பூசிக்கொள்ள வேண்டும். ஓம் Sairam, ஜெய் Sairam. சாயிருக்க பயமேன்.